2011 அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்னு ஒரு நாடகம் ரொம்ப சிறப்பாக நடந்தது, உங்களுக்கும் தெரியும். ஊழலுக்கு எதிராக லோக்பால்னு ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்னு ஒரு டிமாண்டை முன் வச்சு அப்போதைய மன்மோகன் சிங் அரசுக்கு எதிராக அண்ணா ஹசாரே ஒரு பெரிய போராட்டத்தை ஆரம்பிச்சாரு. அண்ணா ஹசாரே ஆரம்பிச்ச அந்த போராட்ட நாடகம் 2014 மோடி பிரதமர் ஆகிற வரைக்கும் தொடர்ந்து நடந்தது. இன்ஃபேக்ட் மோடி 2014 பிரதமர் ஆகிறதுக்கு உண்டான அத்தனை கோஷங்களும் அந்த அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்ல உருவாக்கப்பட்டதுதான். அதுக்கப்புறம் மக்களை அந்த கோஷங்களை திரும்ப திரும்ப பேச வச்சாங்க. இந்தியாவோட செல்வமெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு சுவிட்சர்லாந்து பேங்குகள்ல கருப்பு பணமா பதுக்கி வைக்கப்பட்டிருக்குது. அதை மீட்டு கொண்டு வந்தா இந்தியாவை ஓவர் நைட்ல செழிப்பான நாடா மாத்திரலாம், இந்தியாவை ஒரு பணக்கார நாடா மாத்திரலாம். அதே மாதிரி காங்கிரஸ்காரன் ஒவ்வொரு இந்தியன் மேலையும் பல ஆயிரம் ரூபாய்களை கடனா வாங்கி வச்சிருக்கிறான், இந்தியாவை ஒரு பிச்சைக்கார நாடா மாத்திட்டான். அதே மாதிரி விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கணும்னா அந்த MS Saminathan கமிட்டியோட பரிந்துரைகளை இமீடியட்டா நடைமுறைப்படுத்தினா விவசாயிகளுக்கு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி காங்கிரஸ்காரன் வளர்ச்சி வளர்ச்சின்னு கூவுறான். ஆனா காங்கிரஸ்காரன் சொல்ற இந்த வளர்ச்சியில வேலை வாய்ப்பே இல்லை, காங்கிரஸ்காரன் சொல்ற இந்த வளர்ச்சிங்கிறது ஒரு ஜாப்லெஸ் குரோத்து அப்படின்னு மோடி எதையெல்லாம் கோஷமா வச்சு 2014 ஆட்சியை பிடிச்சாரோ அந்த கோஷங்கள் அத்தனையும் அந்த அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்ல உருவாக்கப்பட்டதுதான். மக்களை திரும்ப திரும்ப அந்த கோஷங்களை பத்தி பேச வைக்கப்பட்டதுதான். இந்த அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்டுங்கிற இந்த இத்து போன நாடகத்துக்கு நம்ம ஊர்ல சொல்லி வச்ச மாதிரி அத்தனை பேரும் ஆதரவு தெரிவிச்சாங்க. அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், திரைப்பிரபலங்கள், மீடியா பிரபலங்கள்னு அத்தனை பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஆதரவு தெரிவிச்சாங்க. நானும் யோகியந்தான்னு காட்டிக்க வேண்டிய அவசியம் நம்ம ஊர்ல யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அத்தனை பேரும் அந்த அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்டை ஆதரிச்சாங்க. அதுவும் சினிமாக்காரங்கெல்லாம் உண்ணாவிரதமெல்லாம் இருந்தாங்க. நம்மூர் சூப்பர் ஸ்டார் விஜயிலிருந்து பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமீர் கான் வரைக்கும் அத்தனை பேரும் நேரில் போய் அண்ணா ஹசாரேவை பார்த்து கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து போட்டாலாம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஊழல், லஞ்சம், அநியாயம், அக்கிரமம்னு அத்தனைக்கும் எதிரானவங்களாம். திரும்பவும் சொல்றேன், நம்ம ஊர்ல நானும் யோகியந்தான்னு காட்டிக்க வேண்டிய அவசியம் அன்னைக்கு தேதிக்கு யார் யாருக்கெல்லாம் இருந்ததோ அவங்க அத்தனை பேரும் அண்ணா ஹசாரேவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இது அத்தனை கூத்தம் 2014 மோடி பிரதமர் ஆகிற வரைக்கும் தான். அவ்வளவுதான். 2014 மோடி பிரதமர் ஆகிறாரு, அண்ணா ஹசாரே அவர் வீட்டுக்குள்ள போய் கதவை இழுத்து சாத்துறாரு, அவ்வளவுதான். அன்னைக்கு படுத்தவர் தான் இன்னைக்கு வரைக்கும் எந்திரிக்கவே இல்லை. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அண்ணா ஹசாரேக்கள் அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் இருக்கிறாங்க, இந்தியா முழுக்க இருக்கிறாங்க, வேற வேற பேர்களில் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த அண்ணா ஹசாரேக்களோட வேலையே என்னன்னா, பிஜேபி ஆட்சியில் இல்லைன்னா அநியாயம், அக்கிரமம், ஊழல், லஞ்சம்னு கூவு கூவுன்னு கூவ வேண்டியது. திரும்பவும் பிஜேபி ஆட்சியில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா அவ்வளவுதான், வீட்டுக்குள்ள போய் கதவை இழுத்து சாத்திக்கிட்டு ஒரு 4-5 வருஷத்துக்கு எந்திரிக்காம படுத்த படுக்கையா தூங்கிக்கிட்டே இருக்க வேண்டியது. இப்படிப்பட்ட அண்ணா ஹசாரேக்கள் தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஆள் தான் நம்ம seeman. இவரும் அநியாயம், அக்கிரமம், ஊழல், லஞ்சம்னு தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியை பிடிக்கிற வரைக்கும் கூவிட்டே தான் இருப்பாரு. தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருச்சுன்னா அப்படியே பொத்து நாப்புல அடங்கிடுவாரு. ஒரு 5-6 வருஷத்துக்கு எங்க இருக்கிறாருன்னே தெரியாது, நீண்ட நெடிய தூக்கத்துக்குள்ள போயிடுவாரு. அப்படிப்பட்ட அண்ணா ஹசாராவான seeman ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே சவுக்கு சங்கர் கைது சம்பந்தமா ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாரு. அது என்னன்னு கேட்டு வந்துருங்க, அதை பத்தி அப்புறம் பேசுவோம்.
தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசுனது தவறு. தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக 15 ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க. எல்லாம் அரசு எல்லாமே. எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு 2 பசங்க இருக்காங்க, எனக்கு மனைவி, எனக்கு அம்மா, அப்பா, மாமியார் எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் நினைவில் இல்லை.
எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கும் மாமனார் மாமியார் மச்சினிச்சி அவங்களுக்கு ஒரு தங்கச்சின்னு ஏகப்பட்ட உறவு முறைகள்லாம் இருக்குது. என்னை பற்றி தப்பாக பேசுனா அவங்களோட மனசெல்லாம் புண்படுங்கிறத பற்றியெல்லாம் யாருமே யோசிக்கிறது இல்லை. கடந்த 15 வருஷமா என்னையும் ஒரு பெண்ணையும் இணைச்சி வச்சு தொடர்ச்சியாக தப்பாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு seeman ஊழ குறிக்கிறதுல எல்லாம் எந்த நியாயமும் கிடையாது. ஏன்னா seeman விஜயலட்சுமி விஷயம்ங்கிறது ஒரு கிசு கிசு கிடையாது. சீமானையும் விஜயலட்சுமியும் சம்பந்தப்படுத்தி நாம கிசு கிசு மாதிரி பேசினாதான் seeman ஊழ குறிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. அதாவது நடிகை விஜயலட்சுமியை seeman ரொம்ப நாளா வச்சிருந்தாராம். மோட்டர் ரூமுக்குள்ள வச்சு பல தடவை நடிகை விஜயலட்சுமியை seeman மேட்ரை முடிச்சிட்டாராம். ஆனா திடீர்னு இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியல, seeman மோட்டர் ரூம் பக்கம் போறதே இல்லையா. நடிகை விஜயலட்சுமி மோட்டர் ரூமுக்கு வா வான்னு கூப்பிட்டாலும் மேட்ருக்காக seeman அந்த பக்கம் போக மாட்டேங்கிறாராம். அந்த அம்மா அழுது புலம்பிக்கிட்டு இருக்குது அப்படின்னு இதை நாம ஒரு கிசு கிசு மாதிரி பேசினா மட்டும்தான் seeman நம்ம மேல கோவப்பட முடியும், மீடியா மேல கோவப்பட முடியும், மற்ற எல்லாத்து மேலையும் கோவப்பட முடியும். ஆனா seeman விஷயத்துல அதுவா நடக்குது, கிசு கிசுவா நாம பேசுறோம். seeman கதை தான் சந்தி சிரிக்குது. கத்திரிக்காய் முத்தி கடத்தெருவுக்கு வந்து 15 வருஷமா நாறிக்கிட்டு கிடக்குது. அந்த அம்மா விஜயலட்சுமி ஊரையே கூட்டி ஒப்பாரி வைக்குது. seeman என்னை இணைச்சுக்கிறேன்னு சொல்லி அணைச்சுக்கிட்டாரு, ஒரு தடவை இல்ல பல தடவை அணைச்சுக்கிட்டாரு. ஆனா கடைசி வரைக்கும் என்னை ஆற தழுவி அணைச்சுக்கிட்டாரே தவிர அவரோட வாழ்க்கையில என்னை இணைச்சிக்கவே இல்லை. இதுக்கு ஒரு நியாயம் வேணும்னு அந்த அம்மா தான் ஊரை கூட்டி ஒப்பாரி வைக்குது. மீடியாவும் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. அவங்களுக்கு அதுதானே வேலை. அதே மாதிரி மக்களும் இது கில்மா மேட்ருங்கிறதுனால இதை பத்தி பேசி ஆர்கசம் அடைகிறாங்க, அவ்வளவுதான். இதுல மீடியாவோட தப்பு என்ன இருக்குது, மக்களோட தப்பு என்ன இருக்குது? இது முழுக்க முழுக்க இந்த seeman விஜயலட்சுமி பிரச்சனைங்கிறது முழுக்க முழுக்க சீமானோட கையாலாகாத தனத்துக்கு ஒரு உதாரணம், அவ்வளவுதான். சீமானுக்கு எந்த பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு வக்கு கிடையாதுங்கிறதுக்கு இந்த மேட்ரு ஒரு உதாரணம். seeman வாயில தான் எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணுவாரே தவிர, ஐ மீன் வெறுமனே வாயில தான் பேசுவாரே தவிர செயல்ல செஞ்சு காட்டுறதுக்கு சீமானுக்கு துப்பே கிடையாதுங்கிறதுக்கு இந்த விஜயலட்சுமி மேட்ரு ஒரு உதாரணம். சீமானுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வக்கு இருந்தா அந்த அம்மாவை பேச விடாம பண்ணியிருக்கணும். அந்த அம்மா seeman மேல சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா இருந்தா பல்கா ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அந்த அம்மாவுக்கு செட்டில் பண்ணி அந்த அம்மாவை பேச விடாம பண்ணியிருக்கணும். இல்ல அந்த அம்மா சொல்றது பொய்யா இருந்தா அந்த அம்மா மேல ஒரு கேஸை போட்டு என் மேல அவதூறு பரப்புதுன்னு ஒரு கேஸை போட்டு அந்த அம்மாவை பேச விடாம பண்ணியிருக்கணும். இதை ரெண்டை செய்யறதுக்கு சீமானுக்கு துப்பு கிடையாது. அப்புறம் நம்ம மேல பாயிரதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி அந்த பக்கம் இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்தன்னு இலங்கை அதிபர் ராஜபக்சேவில் ஆரம்பிச்சு இந்திய துணைக்கண்டம், அமெரிக்க ஏகாதிபத்தியம், ஆங்கிலேய பேரரசு, ரஷ்யா, சீனான்னு அத்தனை நாடுகளுக்கும் சவால் விட வேண்டியது. இந்த பக்கம் ஒரு பெண் என் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு மூக்க சிந்த வேண்டியது. இது என்ன மாதிரியான தைரியம்னு எனக்கு புரியல. இந்த ஸ்கூல் பசங்க தான் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க. ரெண்டாவது மூணாவது படிக்கிற ஸ்கூல் பசங்க தான் டீச்சர் இவன் என்னை கிள்ளி வச்சுட்டான், டீச்சர் இவன் என் முடியை பிடிச்சி இழுத்துட்டா அப்படின்னு சின்ன பசங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. seeman பண்றது அந்த மாதிரி தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பொட்டி சில்லறை கிட்ட அதிகாரம் கிடைச்சதுன்னா ராஜபக்சேவுக்கு ஏதாவது நடக்குதோ இல்லையோ நாமெல்லாம் கண்டிப்பா செத்துருவோம். ஏன்னா சீமானால அவரு பிரச்சனையவே தீர்க்க முடியல, நம்ம பிரச்சனையை எங்கிருந்து தீர்ப்பாரு? இதையெல்லாம் தாண்டி இந்த விஜயலட்சுமி மேட்டர்ல seeman இன்னொரு அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏகப்பட்ட கூமுட்ட தம்பிகள்லாம் அந்த விஷயத்துல ஏமாந்துகிட்டு இருக்கிறாங்க. அதாவது seeman என்ன சொல்றாருன்னா, இந்த நடிகை விஜயலட்சுமியை ஏற்பாடு பண்ணதே திமுக தான், சீமானோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறதுக்காக திமுக தான் விஜயலட்சுமியை பேச விடுது அப்படின்னு ஒரு பீத்த கதையை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதை ஏகப்பட்ட கூமுட்ட தம்பிகளும் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த அப்பாவி தம்பிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, அடைய தற்கூரி முண்டங்களா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அரசியல்ல அவதூறு பரப்புறதெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஒரு கட்சிக்காரன் இன்னொரு கட்சிக்காரன் மேல அவதூறு பரப்புறது, பொய் புரட்டுகளை எல்லாம் அள்ளி விடுறது, அவனை கேவலப்படுத்த முயற்சி பண்றது, ஒரு கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவரை இழிவுபடுத்த முயற்சி பண்றதெல்லாம் அரசியல்லாம் ரொம்ப சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயம்தான். இதுல இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த விதிவிலக்கும் கிடையாது. எல்லா கட்சிகளுமே இதை செய்யும். ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நல்லவன்னு காட்டிக்கிறத விட அவன் அயோக்கிய பையன்னு திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லி அதை மக்களை நம்ப வைக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் எல்லாருமே எல்லார் மேலேயும் அவதூறு பரப்புவாங்க தான். ஆனா seeman விஷயத்துல விஜயலட்சுமியை ஏற்பாடு பண்ணது திமுக கிடையாது. ஏன்னா சீமானை இழிவுபடுத்தணும்னு திமுக முடிவு பண்ணியிருந்தா அவங்க ஒரு பெண்ணை வச்செல்லாம் சீமானை இழிவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெண் தன் மேல குற்றச்சாட்டு சொன்னா அதை வச்சு ஆம்பளை சிம்பிளா ஹீரோ ஆயிடுவான். ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஆம்பளை, நீ எந்த தப்புமே பண்ணலினாலும் நீ ஆஃப்டர் ஆல் ஒரு பொம்பளை அப்படிங்கிற சித்தாந்தம் தான் இன்னமும் நம்ம ஊர்ல இருக்குது. நம்ம மக்கள் அதையெல்லாம் நம்புறாங்க தான், பெரும்பாலான ஆட்கள் அப்படிதான் பேசுறாங்க. ஸோ பெண்ணை வச்சு சீமானை இழிவுபடுத்த முயற்சி பண்ணா seeman அதை வச்சு சிம்பிளா ஹீரோ ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சீமானை இழிவுபடுத்தணும்னு திமுக முடிவு பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு கேவை செட் பண்ணி ஓரின சேர்க்கையாளர் ஒருத்தரை ஏற்பாடு பண்ணி சிம்பிளா சீமானை கேவலப்படுத்தி விட்டு போயிருப்பாங்க. ஒரு ஓரின சேர்க்கையாளரை விட்டு ஒரு பிரஸ் மீட்டை வைக்க வச்சு சீமான்னா எனக்கு ரொம்ப இஷ்டம், அதே மாதிரி நான்னா சீமானுக்கு ரொம்ப இஷ்டம், அப்போவெல்லாம் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா சுத்திட்டு இருக்கும்போது seeman எங்க வீட்லயே தான் படுத்து கிடப்பாரு, என் கூடயே தான் அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாரு, எனக்கு அவ்வளவு இன்பத்தை அவர் வாரி வழங்குவாரு, நானும் அவருக்கு இன்பத்தை அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பேன். இப்போ என்னன்னே தெரில, அரசியல்வாதி ஆயிட்டாரு, வசதி வாய்ப்புகள் வந்ததுக்கப்புறம் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு. நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒன்று சீமானை என் கூட சேர்த்து வைங்க, இல்லை என்ன seeman கூட சேர்த்து வைங்க, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுங்கன்னு ஒரு பிரஸ் மீட்டை வச்சு சிம்பிளா seeman மேல சேத்த வாரி இறக்கிறதெல்லாம் சிம்பிளா முடியும். சீமானுக்கு பல கேக்களோட தொடர்பு இருந்தாலும் நான்னா தான் அவருக்கு ரொம்ப இஷ்டம். ஏன்னா நானும் மலையாளி அவரும் மலையாளி, அந்த மலையாள பாசம் கூட எங்க ரெண்டு பேர்த்தையும் இணைச்சிருக்கலாம். ஆனா இப்ப அவர் திடீர்னு தமிழனா மாறிட்டதுனால என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு. seeman மாமா என்னை எப்படியாவது ஏத்துங்க மாமா, நீங்க தமிழனா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னெல்லாம் seeman மேல சிம்பிளா சேத்த வாரி இறைக்க முடியும், சீமானோட இமேஜுக்கு வேட்டு வைக்க முடியும். அப்படியெல்லாம் ஏதாவது நடந்ததா? இல்ல இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக அதை செய்யலன்னு அர்த்தம். ஒரு பவர்ஃபுல்லான அரசியல் கட்சி ஒரு பெண்ணை வச்செல்லாம் ஒரு ஆணை இழிவுபடுத்தவெல்லாம் முயற்சி பண்ணாத, அதெல்லாம் பெருசா ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்கெல்லாம் வேற மாதிரி தான் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ திரும்பவும் சொல்றேன், seeman விஜயலட்சுமி பிரச்சனைங்கிறது சீமானோட கையாலாகாத தனத்துக்கு ஒரு உதாரணம், அவ்வளவுதான். அவருக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வக்கு கிடையாது. அதனால ஊர் உலகத்து மேலையெல்லாம் பழிய போட்டு அதிலிருந்து தப்பிச்சுக்க முயற்சி பண்றாரு, அவ்வளவுதான். அறிவு இத்தனூண்டு இருக்கிற கூமுட்ட தம்பிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.